துடியலூர் அருகே அண்ணாமலை பிரச்சாரம். கிரேன் மூலம் மாலை அணிவித்து இந்து முன்னணி அமைப்பினர் வரவேற்பு. kovai நாடாளுமன்ற பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அண்ணாமலை kovai கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராக்கிபாளையம் பிரிவு பகுதியில் பிரச்சாரம் செய்தார். அங்கு பிரச்சாரம் செய்ய வந்த அண்ணாமலைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த இந்து முன்னணி அமைப்பினர் சுமார் பனிரண்டு அடி உயரமுள்ள மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாலையை கிரேன் மூலம் அணிவித்து சிறப்பான வரவேற்பு வழங்கினர். அங்கு அண்ணாமலை பேசும்போது,
தலைவர் அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் அவர்கள், ஸ்ரீதேவி அவர்கள், அரசு தொடர்புகளுடைய தலைவர் சண்முகம் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள், ஸ்ரீதர் அவர்கள், மோகன்ராஜ் அவர்கள், சத்ய பிரதாப் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய இந்து முன்னணியினுடைய ஒரு ஒரு தொண்டரும் உயிரை கொடுத்து களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். தேசியத்தை மலர வைக்க வேண்டும், தாமரையை மலர வைக்க வேண்டும் என்று உங்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய பெரியோர்கள் தாய்மார்கள் இங்க இருக்கிறாங்க பாருங்க. எல்லோரும் தன்னார்வ குழுக்கள், வாலண்டியர்ஸ் முதன் முதலாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்காக உள்ள களத்துக்கு வந்திருக்காங்க. மோடி ஐயாவுடைய பத்தாண்டு காலத்தை பார்த்து அரசியலுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாதவங்க இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அக்கா பாருங்க, கை குழந்தையோடு வந்து நின்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தான் நம்முடைய கட்சியை, பாரத பிரதமரை வலிமை கொடுக்கக்கூடியவர்கள். உங்களுக்கும் நன்றி தெரிவித்து, அடுத்த பதினைந்து நாட்கள் தான் இந்த கடுமையான வேலை உங்களுக்கு. அதன் பிறகு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அடுத்த தலைமுறையும் பார்த்துக் கொள்வது மோடி அவர்களுடைய பொறுப்பு, எங்களுடைய பொறுப்பு என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சகோதரர்களே, நன்றி. பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களுக்கு நன்றி. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்களுக்கு நன்றி. பாரத் மாதா கி புகழ்.